எங்க போறீங்க?
கிளிநொச்சியில் உள்ள மகாதேவ ஆசிரமத்துக்கு உங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கிறோம்.
ஆனந்த வெற்றிவேலு அவர்களின் 68வது பிறந்த நாள் நிகழ்வையிட்டு இன்று எமது இல்ல குழந்தைகளுக்கு மதிய சிறப்புணவு வழங்கப்படுகிறது.
இங்கே வந்து 230 பிள்ளைகள் இருக்காங்க. எப்படி இருக்கு இங்கே வந்த உங்களுக்கு இந்த ஃபீலிங் வந்து?
சொல்லவே முடியவில்லை, வார்த்தையே இல்லை.
வணக்கம் உறவுகளே.
ஹாய் my families, மீண்டும் ஒரு முறை ஒரு சுவாரஸ்யமான காணொளியினூடாக உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. நாங்கள் இன்றைக்கி எங்கே போகிறோம்?
நாங்கள் இன்றைக்கி எங்கே போகிறோம்ன்றதை நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் தெரியும்.
கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவுமே பாருங்கள். அப்போ தான் நாங்கள் எங்கே போகிறோம்ன்ற விஷயம் உங்களுக்கு தெரியும்.
நாங்கள் வந்து இப்போ வந்து ஒரு சுவிஸில் இருந்து வந்திருக்கிற அம்மா அப்பாயம் வந்து நாங்கள் ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போக போகிறோம்.
அவங்களோட மகள் வந்து அப்பாவோட பிறந்த நாளுக்காக அவங்களோட அம்மா அப்பாவையும் கூட்டி கொண்டு போய் ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்கிறா. அதுவும் ஒரு மறக்க முடியாத ஒரு சர்ப்ரைஸாக அவங்களோட அம்மா அப்பாவுக்கு கொடுக்கணும்னு சொல்லி அரேஞ்ச் பண்ணியிருக்கிறா. அதுவும் அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரியோடாக இணைஞ்சு. அப்போ அவங்கள தான் இந்த காரில் நாங்கள் கூட்டி கொண்டு போகிறோம்.
இப்போ நாங்கள் வந்து அவங்கள ஏற்றிட்டோம். ஆனால் அவங்க கேட்ட கேள்வி வந்து நாங்கள் இப்போ எங்கே போக போகிறோம், எனக்கு எதுவுமே விளங்கலை அப்படின்னு தான் அவங்களோட அம்மா வந்து பின்னுக்கு இருந்து சொன்னது. ஆனால் அவங்க வந்து ஒரு கொஞ்சம் பயப்பட வந்ததுக்கான காரணம் வந்து அவங்களோட ஒரு ரிலேட்டிவ் ஒரு
ரிலேஷன், ஒரு ரிலேஷன் வந்து அவங்க வந்து எல்லா விஷயமுமே தெரியும் நாங்கள் எங்கே போகிறோம்ன்ற. அவங்க வந்து எங்களோட கூட வந்தபடியாக அந்த அம்மா அப்பாவுக்கு வந்து எங்கள ஒரு நம்பிக்கை இருந்தது, எங்கேயோ தெரிஞ்ச இடத்துக்கு தான் போகிறோம் அப்படின்ற விஷயம் என்ன. ஆனால் எங்கே போகிறோம்ன்றது வந்து தெரியலை முழுமையாக.
ஆனால் நான் கதைச்சி கொண்டு போயிருக்கேன்னு அவங்க பின்னுக்கு இருந்து சொன்னாங்க, சன்னதி கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி தான் வழிகிட்டு நிற்க சொல்லியும். ஆனால் இந்த ரோட் மாதிரி இவங்க வந்து போகிறது சொல்ல, அப்போ அவங்களோட அப்பா சொன்னார், சிலவோட பண்டத்தலச்சி அம்மன் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போக போகிறாங்களா அப்படின்ட்டு. அப்போ நான் திடீர்னு கேட்டேன், இன்றைக்கு என்ன விசேஷம் அப்படின்னு சொல்ல, தனக்கு பிறந்த நாள் அப்படின்னா. உங்களுக்கு பிறந்த நாளா? எனக்கு தெரியாது. அதுக்காக தான் சிலவோட எல்லா கோயிலும் கூட்டிக்கணும் உங்களை காட்ட போகிறாங்க, காட்ட சொன்னாங்களா அப்படின்றத நாங்கள் நினைச்சி தான் நாங்கள் அவருக்கு சொல்லி கொண்டு போனாங்க.
இந்த எப்படி அவங்கள ஒரு அந்த விஷயத்த சொல்லாமல் கூட்டி கொண்டு போகிறன்ற விஷயம் வந்து கஷ்டம் தானே, எங்கே போகிறோம்னு சொல்லாத. அதனால தான் அவங்க அவ்வளோ கேள்வியையுமே கேட்டுக்கொண்டு இருந்தவங்க.
அவங்களோட அம்மா வந்து இன்னும் அடிக்கடி அடிக்கடி கேட்டான், என்ன நடக்க போகுது, என்ன ஒரு விஷயம், இது எங்கே போகிறேன்னு எனக்கு விளங்கல்ல, இது எங்கே இப்போ கிளிநொச்சி ரோட்டால் போகிறாங்க, நான் கொண்டே சுட்டிபுர அம்மன் கோயிலில் இதில் நிப்பாட்டிட்டு இதில் கும்பிடுங்கன்னு சொல்லி சொன்னேன். அப்போ நான் சொன்னேன், பிறந்த நாள் தானே இதில் கும்பிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி. நான் சொன்னேன், இன்றைக்கு உங்களுக்கு ஊர் ஊராக கோயிலை தான் நாங்கள் சுற்றி காட்ட போகிறோம் போல இருக்கேன்னு சொல்லி சொல்ல, அப்போ பின்னுக்கு இருந்த அந்த மற்ற அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் அக்கா சொன்னால், கோயிலை தான் நாங்கள் பார்க்க போகிறோம், ஆனால் இது ஒரு அதி விசேஷமான கோயிலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சொன்னால். நீங்கள் போகிற நேரத்தில் வந்து இவ்வளோ குழப்பத்தோட வாரீங்களோ, ஆனால் வரையக்கில்லை, இதை விட நீங்கள் ரிபிள் மடங்கு சந்தோஷத்தோட வருவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்பயும் எங்களுக்கு விளங்கலை எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லி. நீங்களும் இந்த காணொலியை பாருங்கள் முழுமையாக எப்படி இருக்குமென்னு சொல்லி, இதை நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்றதையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா விளங்கும். உண்மையாகவே இது ஒரு மறக்க முடியாத நாளாக தான் இருக்கும் இந்த அப்பாவுக்கு. இந்த பிறந்த நாளையும் லைஃப்பில் அவர் மறக்க மாட்டார் என்று நான் நினைக்கிறேன்.
இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுத்தா கண்டிப்பாக அந்த அப்பா மறக்கவே மாட்டார் தான். இந்த வீடியோ முழுமையாக பார்த்தா தான் தெரியும். அதுக்கு முதல் நீங்கள் முதல் தடவையாக எங்களோட யூடியூப் சேனலை நீங்கள் பார்க்குறீங்களா இருந்தால் எங்களுடைய அச்சு vlog YouTube சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி பெல் ஐக்கனையும் மறந்துடாமல் தட்டி விட்டுருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு கண்டினியூவாக வரும்.
அப்பா வந்து நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் வந்து என்னோட கதைச்சு கொண்டு வந்தவர். அதோடு சேர்த்து நாங்கள் எங்கே போகிறோம்ன்றதை அடிக்கடி அடிக்கடி வந்து கேட்டுட்டு இருந்தார். ஏன் இந்த ரோட்டால் நாங்கள் போகிறோம், இங்கே என்ன இருக்குது, இங்கே எங்கே பார்க்க. ஆனால் உண்மையாகவே நான் நினைக்கிறேன் அவங்களோட மகள் வந்து உண்மையாகவே இந்த விஷயத்தை அரேஞ்ச் பண்ணினது வந்து பெரிய ஒரு என்னென்னு சொல்கிறேன்னு எனக்கு தெரியாது. உண்மையாகவே ஒரு இந்த காலத்தில் வந்து இப்படி ஒரு யோசித்து அவங்க செய்யணுமன்றது வந்து கூடுதலானாக்க குறைவு தான். ஆனால் அவங்களோட அப்பான்ற பர்த்டே வந்து இப்படி செய்யணுமன்றதை அவங்க யோசிச்சிருக்கிறாங்க. உண்மையாகவே அதில் அதை நினைக்கும் போது எங்களுக்கும் ஒரு சந்தோஷம். அதுவும் வந்து எங்களோட சேர்ந்து இந்த ஒரு சர்ப்ரைஸை வந்து நாங்கள் அவங்களுக்கு கொடுக்குறதுல நாங்களும் அவங்களுக்கு பெரிய நன்றியை சொல்கிறோம்.
கண்டிப்பாக. ஏண்டா இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட்டை யாருமே கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அப்பாவுக்கு இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட்டை மகள் கொடுத்தபடியாக, அதுவும் அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரியோட சேர்ந்து அவங்க அந்த ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் அப்பாக்காக அரேஞ்ச் பண்ணதுக்கு அந்த அக்காவுக்கு தான் முதலாவது நன்றி நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
உண்மையாக கண்டிப்பாக இது வந்து எல்லாருமே இதை பார்க்க வேண்டிய ஒரு வீடியோ தான். உங்களோட இடத்துல வந்து இப்படி பிறந்தநாள் இருந்தால் இப்படியும் நீங்கள் செலிப்ரேட் பண்ணலாம். எடுத்துக்காட்டாக தான் இந்த வீடியோ இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அவங்களோட அம்மாவுக்கு வந்து நான் நிறைய கோயிலை கொண்டாந்து காட்டிட்டேன். கிளிநொச்சியில் உள்ள கோயில் அப்படி ஒவ்வொரு ஒரு கோயிலை காட்டி கடைசியாக வந்து அந்த இடத்துக்கு நாங்கள் போயிருந்தோம். நாங்கள் போயிருக்கைக்கு அம்மா அந்த போட்டை பார்த்துட்டு உடனே இன்னும் நாங்கள் இங்கே வாரோம் அப்படின்றத இப்போ எனக்கு விளங்கிட்டு அப்படி என்று அப்பாவுக்கு சொல்கிறார். அப்பா கேட்குற என்ன விளங்கிட்டு எனக்கும் அதை சொல்லு அப்படின்னு சொல்ல நான் பிறகு சொல்கிறேன். நாங்கள் அந்த இடத்துல போய் இறங்கின உடனேயே நான் அப்பாட்ட முதலாவதாக வந்து மன்னிப்பு தான் கேட்டேன். நான் பொய் சொல்லி வந்து உங்களை கூட்டிகிட்டு வந்துட்டேன். நாங்கள் வந்திருக்கிற இடம் வந்து வேறு, எங்கே வர்றேன்டே நான் உங்களை சொல்ல கூட்டிகிட்டு வந்தேன்னா அதுக்கு முதலாவதாக வந்து சொரியப்பா. இந்த இடத்துலேருந்து நீங்கள் போகும்போது நீங்கள் நல்லா ஹாப்பியாக தான் போவீங்க, அதுக்காக தான் நீங்கள் வந்திருக்கிறோம். அதோடு வந்து உங்களுக்கு நிறைய கிஃப்ட்டும் வந்து வந்திருக்குது. அதை நாங்கள் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வச்சு தருவோம். மற்றது வந்து நான் உங்களுக்கு பர்த்டேன்றே தெரியாத மாதிரி நான் உங்களுக்கு கேட்டேன் பிறந்த நாளா அப்படின்னு சொல்லி. ஆனால் உங்களை கூட்டிகிட்டு வந்ததே உங்களோட பிறந்த நாளை வந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்காக தான் இங்கே.
கிளிநொச்சி சிறுவர் இல்லம்.
வணக்கம் அப்பா.
வணக்கம் வணக்கம்.
நாங்க இவ்வளவு தூரம் உங்களை கூட்டிட்டு வந்தது வந்து அக்காவும் சொல்லல, உங்களுக்கு சன்னதி கோயிலுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லி தான் இவ்வளவு தூரம் நாங்கள் உங்களை கூட்டிட்டு வந்திருக்கோம். இன்றைக்கு உங்களோட பர்த்டே இங்க வச்சு செலிப்ரேட் பண்ண சொல்லியிருக்காங்க.
ம்.
அது யாருன்னு நான் கடைசியில சொல்றேன்.
ஓகே.
கிளிநொச்சியில உள்ள மகாதேவ ஆசிரமத்துக்கு உங்களை கூட்டிட்டு வந்திருக்கிறோம். இங்க வந்து 230 பிள்ளைகள் இருக்காங்க. இந்த இடம் வந்து தனியா வந்து பொம்பளை பிள்ளைகள் இருக்கிற இடம்.
ஆ
நான் இப்போ அவங்கள தான் கூட்டிட்டு போய் உங்களுக்கு காட்ட போறேன். அதுலேயும் வந்து இங்க இருக்கிற பிள்ளைகள் வந்து 15 வயசுக்கு உள்ள பிள்ளைகள்.
ஆ.
இதே வந்து 15 வயசுக்கு மேலே உள்ள பிள்ளைகள் இருக்காங்க. வந்து இதுலேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் இறக்கி இருக்காங்க. அதே மாதிரி பாய்ஸ் வந்து இருக்கிறாங்க. வந்து நாங்கள் இப்போ போய் திரும்பி வந்தோம் ஒரு இடம்,
ஓ, அந்த அதில் வந்து திரும்பினாங்களோ?
அதுலேருந்து கொஞ்சம் தூரம் அங்கால போகணும். 230 பிள்ளைகளுக்கும் வந்து உங்களோட பேரால வந்து இந்த மதிய நேர சாப்பாட்டை வந்து இங்கே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதோட வேற வேற திங்ஸும் வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. எப்படி இருக்கு இங்கே வந்த உங்களுக்கு இந்த ஃபீலிங் வந்து?
ஆ
சொல்லவே முடியவில்லை, வார்த்தையே இல்லை.
வார்த்தையே இல்லை. எதிர்பார்த்தீங்களா இப்படி ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி?
ஆ.
நாங்க நினைச்சது சன்னதி கோயில தான் ஜெயந்தா கூட்டி கொண்டு போகுதுன்னு நினைச்சோம்.
அதுதானே. இல்லை இல்லை, இப்போ தெரியுது என்ன ஜெயந்தா இப்படி சம்மதிச்சு வரைக்கும் இப்படியான ஒன்று ஏதோ இருக்கும் இப்போ நான் யோசி இரண்டு பேர் சம்மதிச்சு வர்றான்னா இடையில நான் யோசித்தேன் நான்.
இப்ப இடையில வேற
இப்போ தெரியுது.
ஜெயந்தா நேற்று கேட்க எனக்கு டவுட் ஆகி நான் ஜெயந்தா கேட்டேன். நான் ஜெயந்தா இல்லையா
ம்.
இல்லைன்னு சொல்லிட்டாங்க. என்ன சரி, அதை என்ன அப்படி உங்களை கூட்டிட்டு வர்றதுக்கு இப்படி கூட்டிட்டு வந்தா உங்களோட பர்த்டேல வந்து டபுள் கெப்பியா இருக்குமான்னு சொல்லி தான் அப்படி கூட்டிட்டு வந்திருக்காங்க. அக்கா உங்களோட சேர்ந்து எங்களோட சேர்ந்து பொய்யெல்லாம் சொல்லிட்டாங்க. அதுக்கு முதலாவதா சாரி. இதோட வந்து இதை செய்ய சொன்னது வந்து உங்களோட மகள் தான், லண்டன்ல இருந்து.
ஐயா.
சொன்னான் தானே.
சரி, அவங்களோட நிறைய நாள் ஆசையாம் இது வந்து அப்பாவோட பர்த்டேக்கு வந்து இப்படி செய்யணும்னு சொல்லி என்னோட கதை கேட்க வந்து சொன்ன விஷயம் வந்து அதுதான். அந்த ஆசையை வந்து தான் நிறைவேற்றணும் அப்படின்னு தானும் வரணும்னு தான் இந்த இடத்துக்கு இருந்துவாங்களாம். தான் கண்டிப்பாக வருவைக்கே தான் இங்கே வருவேன் என்று சொல்லியும் இன்றைக்கு அப்பா அம்மா கூட்டிகிட்டு போய் அந்த பர்த்டே அங்கே செலிப்ரேட் பண்ண சொல்லியிருந்தாங்க.
ம்.
அதால தான் இங்கே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க நாங்கள் எல்லாமே இந்த மதிய நேரத்துக்காக. இப்போ அவங்க வந்து 1:30க்கு ஸ்கூல் முடிஞ்சு வருவாங்க எல்லாரும்.
ம்.
வந்தோடனே நாங்கள் உள்ளே போவோம். என்ன அப்பாக்காக ஒரு சர்ப்ரைஸாக ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுக்க சொல்லி சொன்னவங்க. யார் யார் இருக்காங்க?
இந்த பிள்ளைகள் பிள்ளைகள் அப்பப்பா, அம்மா அப்பா, மாமா மாமி.
இருக்கு. அப்படி உங்களோட சைட்டாலையும் அவங்களோட சைட்டாலையும் அப்படி இருக்கிறாங்க. என்ன வாழ்க்கையில மறக்க மாட்டீங்க தானே, எப்பயுமே இது அழியாது.
அனைவருக்கும் வணக்கம். மதிய சிறப்புணவு வழங்கல் திரு ஆனந்த வெற்றிவேலு அவர்களின் 68வது பிறந்த நாள் நிகழ்வையிட்டு இன்று எமது இல்ல குழந்தைகளுக்கு மதிய சிறப்புணவு வழங்கப்படுகிறது. இந்நாளில் திரு ஆனந்த வெற்றிவேலு அவர்கள் பல்லாண்டு காலம் வாழ இறைவனை வேண்டி பிரார்த்திப்பதோடு மேற்படி உதவினை செய்யும் கொடை வள்ளல்களுக்கு எமது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிகள் தலைவர் பணிப்பாளர் பணியாளர் இடம்பெறும்.
வணக்கம். அம்மா அது பிள்ளைகளை விட்றீங்க. ம் ஒட்டி இங்கே வானே, இங்கே வாங்க. அம்மா வந்துட்டுங்க கொஞ்சம். அது அப்போ எப்படி இருந்துச்சு இந்த அனுபவம் உங்களோட பர்த்டே? உங்களோட இது எப்படி இருந்துச்சு?
பார்த்தீங்களே எப்போ சந்திரா ஒரு ஒரு பர்த்டே திருவிழா தானே இருக்கு.
ஆ? என்ன?
அதுதான்
ஒரே மாதிரி இருக்கக்கூடாது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக செய்யலாம்.
ரெண்டா இப்போ இது உச்சத்துக்கு வந்துடுது.
இந்த ஃபீலிங் வந்து எப்படி இருந்துச்சு? என்ன
உண்மையிலே சந்திராவுக்கு அது பெரிய தட்டி கொண்டு வந்தவ அப்படி என்னன்னு எதிர்பார்க்கவே இல்லை.
இல்லை, ஃபீலிங் ஒரு
மைண்டெல்லாம் ஒரு இடத்துக்கு போய் வந்திருக்குமே நாங்கள் இருக்கும்போது.
அதுதான் அதுதான் என்ன ஆ
என்னம்மா
யா
நல்லா உணர்றா சந்திரா தான் நல்லா ஃபீல் பண்ணுறா. இப்படி மகள் ஒரு சர்ப்ரைஸை கொடுத்துருக்குறாளே என்று
உண்மையாகவே இது ஒரு புது அனுபவம்.
யா
இன்னும் ஒரு ஆட்களுக்கு வந்து இது தேவையில்லாமல் போகாமல் ஒரு பிரியோசனமாக செலவழிக்கப்பட்ட ஒரு காசு என்ன.
பெரிய நல்ல சந்திரா தான். இப்போ ஜிவி வெளிநாடு காய்ச்ச மருமகள் எப்போ என்ன ஒரு தெரியாது.
அதுக்கு தெரியாது எங்க நிற்கிறீங்க, கோயிலுக்கு போனாலும்
அதுதான் யாருக்குமே தெரியாதுன்னு தான் சொல்லி சொன்னோம். ஒருவருக்குமே தான் சொல்லலை, இந்த இவங்களுக்கு மட்டும்தான் சொல்லியிருக்கேன்னு சொல்லி.
ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்துட்டு யோசிப்பான்.
ரவணா தான் என் அக்கா இப்படி எனக்கு சொல்லாமல் இப்படி ஒன்று விட்டுட்டா இல்லை அவன் யோசிக்க போகிறான்.
இது ஒரு பெரிய ஒரு சந்தோஷமா இருக்குமே நம்ம.
ஏன் மனதுக்கு ஒரு நிறைவு அந்த பிள்ளைகளை பார்த்தது, அந்த முகத்தில் உள்ள சிரிப்பு, அது எவ்வளோ இதாக இருக்கு.
ஆ
இப்படியெல்லாம் இருக்க நாங்கெல்லாம் எவ்வளவோ மேலே உண்மையா.
இப்போ வந்து என்ன கூடுதலாக அந்த என்ன இப்படி அங்கே இப்போ தேவையான காசு அப்படி செலவழிச்சு பெருசாக போகிற நேரத்தில் இப்படி ஒரு நல்ல இது கொடுக்குறது ஒரு நல்ல விஷயம். இன்றைக்கு இது எங்களோட மகள் இப்படி செயலில் செய்துட்டாலன்றைக்கு எனக்கு நல்லா தான் இருக்குது. சும்மா கதைக்கிறேனாங்களா நான் அப்படி செய்கிறது அப்படி செய்யலாம் அப்படி செய்யலான்ட்டு மகள் ரியலாக செய்துட்டாங்கன்னா அது அந்த நல்லா இருக்குது.
அதான் அதை வந்து உங்களுக்கு ரியலாகவே செய்து காட்டியிருக்கு.
அந்த
இவ்வளோ தூரம் வந்ததுக்கு ஒரு பிரியோசனம் என்னுடைய பர்த்டே.
அதுதான் அதுதான் அதுதான்.
அந்த
நான் நினைச்சேன் என்ன சேர்ந்தா என்ன கொண்டு வர பார்ப்போம்னு பார்த்தா இப்படி கொண்டு வந்து இப்படி விட்டுட்ட பாத்தியே.
அதான் பச்சியக்காவும் நேற்று முந்தின நாள் வரே இல்லை வீட்டை.
என்ன சர்ப்ரைஸ் கொண்டு தான் அவுட்டு விட்டுடுவேன் தெரியாது ஏன் சொல்லி.
வந்தா எது சொல்லிடுவாவோ இது என்ன நேற்று கொஞ்சம் பிஸி.
ஆஹா.
இந்த இடத்துலேருந்து வலிக்கிட்டோம். நாங்கள் சரியான மன நிறைவோடு தான் இந்த இடத்துலேருந்து வலிக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் அவங்களோட யூகேல உள்ள அவங்களோட மகளுக்கும் வந்து நன்றியை சொல்கிறோம். இப்படி ஒரு சர்ப்ரைஸை வந்து தனக்கு அரேஞ்ச் பண்ணி தந்திருக்கிறாங்க. தான் இதை யோசிக்காத ஒரு புது விஷயமா இருக்குதுன்னு சொல்லி அப்பாவும் அம்மா வந்து சொல்லி கொண்டு வந்துச்சினோம். வித்தியாசமாக யோசித்து இப்படி ஒரு சர்ப்ரைஸை வந்து அப்பாவுக்கு அப்பாண்ட பிறந்த நாளில் மகள் வந்து கொடுத்துருக்குறேன்னு சொல்லி எங்களுக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இது. நாங்களும் அந்த ஒரு மன நிறைவோடையே வந்து அந்த இடத்துலேருந்து நாங்கள் கடந்து வந்துட்டோம். மகாதேவா சிறுவர்கள் இல்லத்தில் வந்து இந்த பிறந்தநாளை கொண்டாடினது வந்து எங்களுக்கும் ஒரு சந்தோஷம்தான். அடுத்த காணொலியில் உங்களை நாங்கள் வந்து சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.